ஆ.
ம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். கடவுளுடைய அருளால் நீங்க எல்லாரும் என்னைக்கு நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்ம அருள்வாக்கு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட அருள்வாக்கு கேட்க வந்த பக்தர்கள் நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஆனா நீங்க எங்களுக்கு ஏதாச்சும் சுவாமியுடைய உருவப்படமோ இல்ல வீட்டுல வச்சு கும்பிட்றதுக்கு ஏதாவது நீங்க எனக்கு எங்களுக்கு கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம்லயும் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. நம்ம கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்க நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற எலுமிச்சம்பழம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல காஞ்சி போயிடும், குங்குமம் திருநீர் தீர்ந்து போயிடும். ஸோ வீட்டுல வச்சு கும்பிட்றதுக்கு நீங்க ஏதாவது எங்களுக்கு சுவாமியுடைய படமோ இல்லை ஏதாவது ஒரு பொருளோ கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, ஃபோன் பண்ணி கூட கேட்டிருக்கீங்க. பட் நாங்கள் இவ்வளோ நாள் அதை வந்து நாங்கள் அதை பிரயத்தனப்படுத்தலை. ஏன் அப்படின்னா, இப்போ தற்சமயம் நம்ம சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சிருக்கோம். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறனால வேண்டிய நம்ம அதை கொஞ்சம் பிரபலியப்படுத்தலை. என்னைக்கு நம்ம சுவாமிக்கு அதை இடம் வாங்கி நம்ம அது ஒரு ஆலயமா விரிவுபடுத்தி நம்ம அதை பெரிதளவு நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றோமோ அப்போ நம்ம வந்து அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது கொஞ்சம் மெத்தனமா விட்டுட்டேன். ஆனாலும் தொடர்ந்து நிறைய பக்தர்கள் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம சுவாமிகிட்ட வந்து உத்தரவு கேட்டு நம்ம திருவுருவப்படமா இப்போதைக்கு நம்மளால வெளியிட முடியல அப்படின்னாலும் நம்ம வந்து அதுக்கு மாற்று, அதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சுவாமிகிட்ட உத்தரவு கேட்டு அதுக்கு முறையான சாஸ்திரம் படிச்ச வல்லுநர்களை வச்சு நம்ம சரி சுவாமியை வந்து எந்திர ரூபமா நம்ம வந்து வரைஞ்சு நம்ம பக்தர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். எவ்வளவோ பெரிய பெரிய கோயில்கள்ல சக்தி வாய்ந்த திருத்தலங்களை வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து எந்திர ரூபமா தான் இருப்பாங்க. நிறைய பிரபலமான கோயில்கள் இருக்கு, நம்ம வந்து பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எத்தனையோ கோயில்கள்ல ஏதாவது ஒரு உருவத்துல அம்பாள் மூலஸ்தானத்துல இருந்தாலும் அங்க எந்திர ஸ்தாபனம்னு இருக்கும். அந்த வகையில நம்ம முறையான ஆட்களை வச்சு நம்ம சாஸ்திரப்படி பூஜை செஞ்சு நம்ம எந்திரத்தை கையாலேயே வந்து வரைஞ்சு, இங்க பாருங்க, எந்திரத்தை கையாலே வரைஞ்சு பூஜையை செஞ்சு நம்ம முதல்ல நம்மளோட ஆலயத்துல வச்சு அது பூஜை செஞ்சு அது ஏற்புடையதா இருக்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அம்பாளுடைய ஆணைக்கு இணங்க இப்போ இதை நம்ம வந்து மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க இவ்வளவு நாள் நீங்க நிறைய பேர் கேட்டதுக்கு இணங்க நம்ம வந்து நம்ம திருக்கோயிலுடைய அம்பாள் சார்பா இருக்கக்கூடிய நம்ம கையில வரைஞ்ச யந்திரம், மிஷின் மேடு கிடையாது, கையில வேதம் படிச்சவங்களை வச்சு நம்ம கையாலேயே வந்து செப்பு தகடுல செப்பு ஊசி வச்சு நம்ம கையாலேயே ஹேண்ட்மேடா எழுதுற எந்திரத்துல அதை நம்ம மெனக்கெட்டு ஸ்ரத்தையோடு அவங்களை எழுதி கொண்டு வர வச்சு நம்ம ஆலயத்திலே வந்து யாகம் வளர்த்தி அம்பாள் கிட்ட பூஜை செஞ்சு அதை நம்ம அதை பாடம் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம ஆலயத்துல பூஜைக்கு வச்சிருக்கோம். பாருங்க, நம்ம ஆலயத்துல பூஜைக்கு வச்சு அது நம்ம அதுக்கப்புறம் இப்ப நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கும் வந்து நம்ம ஆலயம் சார்பா நம்ம அம்பாளுக்கு விட்டு பூஜை பண்ண இந்த எந்திரம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து எனக்கு கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்பலாம், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைப்பாங்க. ஸோ இதுதான் நீங்க இந்த எந்திரம் வேணும்னு சொல்றவங்க, இதை எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் இந்த வந்து அருள்வாக்கு கேட்க வர முடியல, எங்களால நேர்ல வர முடியல, நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், யூஎஸ், மொரிஷியஸ், அப்புறம் நிறைய நிறைய இடங்கள்ல இருக்கோம், எங்களால மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் வர முடியல, ஸோ எங்களுக்கு வீட்டுல வச்சு பூஜை பண்ணணும், நேர்ல வர முடியாதவங்களுக்கு நீங்க அருள்வாக்கு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நேர்ல வர முடியாதவங்களுக்கு நம்ம அருள்வாக்கு சொல்ல முடியாது, பட் நம்ம பூஜை செஞ்ச பிரசாதம் பொருள் ஏதாவது ஒன்று அனுப்பிச்சு வைக்கலாம். ஸோ நீங்க நிறைய பேர் கேட்டதுக்கு இணங்க நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ஆலயத்தோட நம்ம பிரதான எந்திரம், அம்பாளுடைய வடிவம் இதுதான்.
நீங்கள் இந்த எந்திரம் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. இது நீங்கள் எப்படி வாங்குறது, இது எப்படி அனுப்பிச்சு வைக்கிறது, எல்லா டீட்டெயில்ஸ், இதோடைய விலை நிர்ணயம் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வச்சிருவாங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கம்ப்ளீட் அட்ரஸ் வித் பின்கோடு அனுப்பிச்சு வச்சா உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. நன்றி.